Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம லெமன் சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு பானையில் வந்து சாதம் வந்து வடித்து இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த லெமன் சாதம் செய்கிறதுக்கு வந்து பானையில் தான் வடிக்கணும்னு இல்லை, குக்கர்லேயும் வச்சு நம்ம வந்து நல்லா விசில் விட்டு 2 விசில் நல்லா பொழு பொழுன்னு வர மாதிரி விட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பானையில் வடித்து நல்லா ஒலை நல்லா காஞ்சு அரிசி போட்டு உப்பு போட்டு நல்லா கொதித்து வரும்போது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிகினர்ஸு இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கூட நல்லா வந்து சூப்பராக இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன டிப்ஸு சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கு கூட நல்லா சூப்பராக வரும். சமையல் தெரியாதவங்க கூட இந்த லெமன் சாதம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு இதுக்கு வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும் நமக்கு சாதம். நல்லெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம சன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் மிதமான தீயில தான் இருக்கணும். நம்ம கூட்டி வச்சுருந்தோம்னா வந்து இதெல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும். இது வந்து சிம்மிலேயே நல்லா வெடித்து வரட்டும். இப்போ கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட 4 காஞ்ச மிளகாய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கருகிடக்கூடாது, சிம்மிலேயே தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த கடலைப்பருப்புக்கு பதிலாக நம்ம நிலக்கடலை இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நிலக்கடலை சேர்க்கலை, அது இல்லை, அதனால கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே சேர்த்துட்டு ஓரளவுக்கு கலர் மாறி வரவும் ஒரு 2 லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன், ஒரு சின்ன லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி இல்லாட்டா வடிகட்டில் இந்த மாதிரி கொட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது விதையெல்லாம் வந்து தனியாக வந்துடும். இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வடிகட்டு இருக்கும்ல, அதை வச்சு வடிகட்டி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறலாம். இதில் வந்து நான் வந்து உப்பு வந்து சேர்க்கலை. ஏன்னா வந்து நான் சாதம் வடிக்கும் போதே நான் சாதத்தில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் வந்து உப்பு சேர்க்கலைன்னா இந்த மாதிரி நம்ம தாளித்து கொட்டும் போது அதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து சாதத்தில் நம்ம இந்த தாளிப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா வந்து கலந்து விடலாம். தான் லெமன் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது சாதம் வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போது இதை வந்து நம்ம தட்டுக்கு வந்து மாற்றிக்கிடலாம். இப்போ இந்த லெமன் சாதத்துக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வந்து நல்லா இந்த மாதிரி கட்டி அரைச்சி தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவாட்டு தொக்கு கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இந்த லெமன் சாதம் கூட கருவாட்டு தொக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் சாதத்துக்கு கருவாட்டு தொக்கான்னு நினைக்காதீங்க. ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூட கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.